erimalai என்பது பூமியின் உள்ளே இருந்து சூடான பாறை, erimalai சாம்பல் மற்றும் வாயுக்கள் பூமியின் மேற்பரப்புக்கு வெளியே வரும் ஒரு இயற்கை நிகழ்வாகும். இது பூமியின் உட்புறத்தில் உள்ள அழுத்தம் அதிகரிப்பதால் ஏற்படுகிறது. erimalai ஏற்படுவதற்கான காரணங்கள். தட்டுகள் நகர்வது. பூமியின் மேற்பரப்பு பல பெரிய தட்டுகளால் ஆனது. இந்த தட்டுகள் தொடர்ந்து நகர்ந்து கொண்டே இருக்கும். இவை ஒன்றோடொன்று மோதும்போது அல்லது ஒன்றின் கீழ் ஒன்று நுழையும் போது erimalai வெடிப்பு ஏற்படலாம். பூமியின் உட்புற அழுத்தம். பூமியின் உட்புறத்தில் உள்ள மாக்மா, கூழ்ம நிலையில் உள்ள பாறை வெப்பமடைந்து அழுத்தம் அதிகரிக்கும். இந்த அழுத்தம் ஒரு குறிப்பிட்ட அளவை தாண்டினால் மாக்மா மேற்பரப்பு வழியாக வெளியேற முயற்சிக்கும். எரிமலையின் பாகங்கள். மாக்மா அறை பூமியின் உட்புறத்தில் மாக்மா சேமித்து வைக்கப்படும் இடம். erimalai குழாய் மாக்மா மேற்பரப்பு வரை வரும் குழாய் போன்ற வழி. erimalai வாய் மாக்மா வெளியே வரும் துளை. erimalai கூம்பு erimalai வெடிப்பின் போது வெளியேறும் பொருட்கள் குவிந்து உருவாகும் மலை. எரிமலையின் வகைகள். வெடிக்கும் erimalai இது மிகவும் வன்முறையான erimalai. இதில் மாக்மா, சாம்பல், பாறைகள் ஆகியவை மிக அதிக வேகத்தில் வெளியேறும். பாயும் erimalai இது வெடிக்கும் எரிமலையை விட மெதுவாக இருக்கும். இதில் மாக்மா பாகல் போல பாயும். உலகில் உள்ள அனைத்து எரிமலைகளும் ஒரே நேரத்தில் வெடித்தால் அது மிகப்பெரிய பேரழிவுக்கு வழிவகுக்கும். இது பற்றி நாம் பல விஷயங்களை கற்பனை செய்து பார்க்கலாம். வளிமண்டலம் மாசுபடுதல். erimalai வெடிப்பின் போது வெளியேறும் சாம்பல் மற்றும் வாயுக்கள் வளிமண்டலத்தை மிகவும் மாசுபடுத்தி சூரிய ஒளியை தடுத்து பூமியின் வெப்பநிலையை குறைக்கும். இது erimalai குளிர்காலம் எனப்படும் ஒரு நிலைமையை ஏற்படுத்தி உலகளாவிய பஞ்சத்தை ஏற்படுத்தும். சுவாச பிரச்சனை. erimalai சாம்பல் சுவாசிப்பதால் மக்கள் தீவிர சுவாச பிரச்சனைகளை எதிர்கொள்ள நேரிடும். விவசாயம் பாதிப்பு. erimalai சாம்பல் விவசாய நிலங்களை மூடி பயிர்களை அழித்து விவசாயத்தை முற்றிலும் பாதிக்கும். கடல்வாழ் உயிரினங்கள் பாதிப்பு. கடலுக்கு அடியில் உள்ள எரிமலைகள் வெடித்தால் கடல்வாழ் உயிரினங்கள் பெருமளவில் அழிந்து போகும். கட்டிடங்கள் மற்றும் உள்கட்டமைப்புகள் சேதம். erimalai குழம்பு, சாம்பல் மற்றும் நிலநடுக்கங்கள் கட்டிடங்கள் மற்றும் உள்கட்டமைப்புகளை பெருமளவில் சேதப்படுத்தும். பல இடங்களில் நிலநடுக்கங்கள் ஏற்படுதல். erimalai வெடிப்பால் பல இடங்களில் நிலநடுக்கங்கள் ஏற்பட்டு மேலும் சேதத்தை ஏற்படுத்தும். இந்த நிகழ்வு உலகில் வாழும் அனைத்து உயிரினங்களுக்கும் பெரும் அச்சுறுத்தலாக இருக்கும். இது ஒரு கற்பனை நிலைமை என்றாலும் erimalai வெடிப்புகள் மிகவும் ஆபத்தானவை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். விஞ்ஞானிகள் எரிமலைகளை தொடர்ந்து கண்காணித்து erimalai வெடிப்பின் போது என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துகின்றனர். முக்கியமாக erimalai வெடிப்புகள் நம்மை எச்சரிக்க வைக்கின்றன. நாம் நம்முடைய இயற்கை வளங்களை பாதுகாத்து சுற்றுச்சூழலை காக்க வேண்டியதன் அவசியத்தை உணர்த்துகின்றன.